தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வந்து இந்த அரசு வந்து நம்ப வைத்து ஏமாற்றி இருக்குது.
முந்நூற்றி ஒன்பதாவது லைனில் சொல்லும் போது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து வாக்குறுதி கேட்டு வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அதை ஏன் இத்தனை வருஷம் நீங்கள் நிறைவேற்றலை? இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷமாக இந்த பிரச்சனை நடந்து தான் இருக்குது. அப்படியே போய் சொல்லியே ஓட்டிடலாம், நாள் நாளாக நாளாக மக்கள் மறந்துடுவாங்க. இப்போ இங்கே அப்படி தானே நடக்குது. ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அந்த பிரச்சனையை உருவாக்குனவுடனே அடுத்த ஒரு பிரச்சனையும் மறந்துடுறன்ற மாதிரி நிலைமையில தான் இப்போ போயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு.
இல்ல, vijay வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா கடனே வாங்க மாட்டாரா என்ன?
எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது அடுத்த ஸ்டேஜ். நம்ம அது வந்து நெக்ஸ்ட் இருபத்தி ஆறுல நடக்க போகிறது. நான் இப்போ நடக்கிறத பேச
ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒட்டுமொத்த வரலாறும் மாறும் என்கிறார் தவெகவின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலரான ஆதவ் அர்ஜுன் அவர்கள். என்னதான் அப்படி புது வியூகத்தை வகுக்க போறாங்க?
தளபதி வேற இல்லை சார்.
ஓ, இப்போ வச்சதெல்லாம் வந்து கால்வாசியா?
மக்களை பார்க்கல, நீங்க பக்க மக்களை பார்க்க கால்வாசிக்கு வச்சதுக்கே தாங்கலையா சார்.
அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவருடைய வீடு வந்து இன்னைக்கு மர்ம நபர்களால் வந்து சூறையாடப்பட்டிருக்கு.
ஒரு சவுக்கு சங்கர் அண்ணன் காட்டுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் இருக்கிறவங்கள பார்த்தா யாருமே தூய் தூய்மை பணியாளர்கள் மாதிரியே தெரியல. அது ஏதோ அடியாள் மாட்கள் தான் இருக்கு.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணை செயலாளர் திரு கோகுல் கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
சமீபத்தில் vijay கட்சியின் சார்பில் ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில். என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வந்து இந்த அரசு வந்து நம்ப வைத்து ஏமாற்றி இருக்குது, இனிமேலும் அவர்களை வந்து ஏமாத்துறதா பொறுத்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
ஜாக்டோஜியோ அமைப்பினருக்கு தவெக முழு ஆதரவை வந்து வழங்கியிருக்கு. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த சம்பவத்தை பார்க்குறோன்னா, அரசு ஊழியர்கள்ன்ற என்பவர்கள் வந்து ஒரு அரசாங்கத்தோட இன்ஜின் மாதிரி. ஸோ இப்போ ஒரு அரசாங்கம் நடக்கணும்னா அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக வேணும். ஸோ அது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக இருந்தாலும் சரி. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு இன்ஜின் மாதிரி ரன் ஆகிற ஒரு இதில் பொறுப்பில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற வாக்குறுதியில் கரெக்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ இப்போது தளபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களோட டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டில் முந்நூற்றி ஒன்பதாவது மேனிஃபெஸ்ட் வந்து இந்த ஜாக்டோஜியோ ப்ராப்ளம், அரசு old pension scheme, new pension ஸ்கீமை வந்து நாங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமாவே மாற்றி தரோம் அப்படின்லாம் சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. வாக்குறுதியை கொடுத்து அதை நீங்கள் நிறைவேற்றாதது ஏன்ற கேள்வி தான் எங்களோட அறிக்கையில் வந்திருக்கு. தளபதி அவர்கள் அந்த அறிக்கையில் தான் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த மாதிரி ஏமாத்துறீங்க, ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி துரோகம் பண்ணுறீங்க, அதான் அரசு ஊழியர்களுக்கே நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்னா அப்போ மக்களுக்கு எவ்வளோ துரோகம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்றது தான் அந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அதை தான் சொல்ல வர்றாரு அந்த அறிக்கையில். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷனில் வந்து முந்நூற்றி ஒன்பதாவது லைனில் சொல்லும் போது இந்த ப்ராப்ளத்தை வந்து நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க. அரசு ஊழியர்களுக்கான ஓல்டு ஸ்கீம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து வாக்குறுதி கேட்டு வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அதை ஏன் இத்தனை வருஷம் நீங்கள் நிறைவேற்றலை? இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷமாக இந்த பிரச்சனை நடந்து தான் இருக்குது. அவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஸோ இப்போ கடைசி பட்ஜெட் தாக்கல் நடந்தவொடனே அவங்க அந்த இஷ்யூ எடுத்துகிட்டு வந்து நேற்று வைக்கிறாங்க. விடுமுறை நாட்களிலும் வந்து அவங்க வேலை செய்கிற அளவுக்கு இவங்க ஆக்கி வச்சுருக்காங்க கவர்மெண்ட். ஸோ நேற்று வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு எல்லா இது நேற்று சண்டே. ஸோ விடுமுறை நாட்களிலுமே வந்து அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த அரசு வந்து உருவாக்கி மக்களை வந்து இருக்க இருக்க மேலும் மேலும் அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. அதாவது ஒரு விஷயத்த செய்ய முடியலன்னா நம்மளால முடியல அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடணும். இல்லை அந்த விஷயத்த நம்ம சொல்லவும் கூடாது. நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? கிளியர் பண்ணிடுவேன். எப்படி கிளியர் பண்ணுவீங்க? இங்கே தான் கடனில் தான்
இப்போ அதற்காக தான் ஜாக்டோ ஜியோ குழுவினருக்காகத்தான் வந்து விசாரணை குழு வந்து போடப்பட்டிருக்கு.
என்ன குழு
ஒன்பது மாதம் கழித்து அறிக்கை தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிறது அரசு டீட்டெயிலாக சொல்லியிருக்கு.
என்ன குழு அமைச்சிருக்காங்க? என்ன குழு எதுக்கு அமைச்சு எத்தனை வருஷம் கழிச்சு அமைச்சிருக்காங்க? இன்னும் ஒம்பது மாதம்னா பிப்ரவரி வந்துடும். பிப்ரவரி வந்துச்சுன்னா கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். எதுவுமே நீங்கள் அமல்படுத்த முடியாது. இதில் என்ன குழு அமைச்சு என்ன பண்ண போறீங்க? அங்கே நாலு வருஷமாக தெரியாதாங்க, இந்த ஒம்பது மாதத்துக்கு தெரிஞ்சிட போகுது. அப்போ நாலு வருஷமாக என்னங்க பண்ணியிருந்தீங்க? இங்கே பாருங்களேன், இங்கே அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வாக்குறுதி கொடுக்கும்போது ஒரு நிதி நிலைமையில இருந்தது நம்ம தமிழ்நாடு. இப்போ ஒரு நி நிதி நிலைமையில இருக்குது. அதாவது கொடுக்க முடியாதுன்றது வந்து அவங்களுக்கே தெரியும். தமிழ்நாடு அரசுக்கே இவங்க கேட்குற அந்த பென்ஷன் ஸ்கீமாக இருந்தாலும் சரி, பே ஸ்கேலில், அதாவது நெக்ஸ்ட் பே ஸ்கேல் போகணுன்னாலுமே சரி, இவங்க கேட்குற எந்த ஒரு கோரிக்கையாலையும் உங்களால் நிறைவேற்ற முடியாத நிதி நிலைமையில இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு இருக்குன்றது வந்து அவங்களுக்கு தெரியும். அப்படியே போய் சொல்லியே ஓட்டிடலாம், நாள் நாளாக நாளாக மக்கள் மறந்துடுவாங்க. இப்போ இங்கே அப்படி தானே நடக்குது. ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அந்த பிரச்சனையை உருவாக்குனவுடனே அடுத்த ஒரு பிரச்சனையும் மறந்துடுறன்ற மாதிரி நிலைமையில தான் இப்போ போயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு. ஸோ இப்போ இவங்க நினைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க என்ன பிளான் பண்ணி ஒரு நிதி நிலைமையை தெரிஞ்சிக்காம இவங்க மாட்டும் வாக்குறுதியை கொடுத்துறது. என்ன வேணாலும் நம்ம கொடுக்கலாம், நம்ம வந்து வாக்குறுதி தானே நம்ம சொல்லிடலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ எங்கள் தளபதி வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் ஒன்று ஒன்றா எடுத்து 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 ஃபுல் டீட்டெயிலிங்காக படித்து அவர் ஒரு ஒரு அறிக்கையாக எடுத்து அவங்க என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, இவங்க ஏன் இதை பண்ணலை, இவங்க ஏன் இதை பண்ணியிருக்காங்கன்றது எல்லா டீட்டெயிலையும் உட்காந்து
இல்லை, இவ்வளோ நாளாக போராடினவங்களுக்காக வராத அறிக்கை வந்து இப்போ வருதே.
இப்போ இப்போ நீ இப்போ திடீர்னு இவ்வளோ நாள் போராடினாங்கன்னு எங்கள் தலைவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிருக்கு.
அல்ல, ஒரு வருஷம் கட்சி ஆரம்பிச்சோடனே அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கலாமேன்னு கேட்குறேன்.
அதாங்க ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்க.
அவங்க வந்து எவ்வளோ போராட்டங்கள்லாம் வந்து சென்னையில வந்து நடத்துனாங்க, ஒவ்வொரு குழுக்களாக வந்து சென்னையில வந்து நடத்துனாங்க. அப்பெல்லாம் வந்து ஏன் ஆதரவுக்கு நம்ம போய் நீட்டல, களத்துல போய் நிக்கல?
ஒவ்வொரு ஒவ்வொரு இருங்க இருங்கண்ணா ஏங்க பட்ஜெட் தாக்கல் அடுத்த பட்ஜெட் தாக்கல்ல நாங்கள் பண்ணுவோன்றது போன வருஷம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இது கடைசி பட்ஜெட் தாக்கல் ஆயிடுச்சு. இது இப்பயுமே நீ முடிக்கலன்னா எப்போ நீ கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவ? உன்னால முடியாது இல்லையா? இதுக்காக தான் அவர் ஆரம்பிச்சு இப்போ கேட்டிருக்காரு. போனோம் நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு. அப்போ எடுத்து போராட்டம் பண்ணும்போது நீங்கள் கேட்டிருக்கலான்றதை நீங்கள் சொல்றீங்க. நியாயமான கருத்து தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் போன வருஷம் அவங்க கேட்டதுக்கும் இந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல்ல நாங்கள் போடுறோன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ போட்டிருக்கணும் இல்லையா? இந்த பட்ஜெட் தாக்கல் அவங்களோட ஊதியத்தை நீ அறிவிச்சிருக்கணும். ஏன் அறிவிக்கல? ஏன்னா முடியாது. இங்கே நிதி நிலைமை அப்படி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம தமிழ்நாட்டோட கடன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருந்தது, ஒரு லட்சம் கோடிக்கும் கீழே தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நாலு லட்சமாக இருக்கு. நாலு லட்சம் கோடியாக வந்து கடன் வந்து படிப்படியாக ஏறி இருக்கு. டெவலப்மெண்ட்டு, கடன், ஃப்ரீ, இலவசம், லொட்டு லொஸ்க்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி நாலு லட்சம் கோடியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருக்கு. பத்து அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்து வருஷ காலகட்டத்தில் வந்து நாலு லட்சம் கோடி தான் கடனாயிருக்கு. ஆனால் இங்கே நாலரை லட்சம் கோடி கடனாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே நாலரை லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா கடன் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் கொடுத்த அறிக்கையில் அந்த மாதிரிலாம் இருக்குது. இலவசமாக வந்து பெண்கள் பயணிக்கலாம் பஸ்ஸில், ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தரும், அதாவது வந்து நிதி நிலைமை கீழே இருக்கவங்களுக்கு வந்து நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்லிட்டாங்க. ஒரு ஃப்யூச்சராக நிதி நிலைமை இப்படி தான் இருக்கும்னு பிளான் பண்ணி இவங்களால வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ஒரு அறிக்கையை விட முடியாதவங்க இவங்க வந்து ஜீரோ இல்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல ஜீரோவில் தானே இருக்காங்க.
அதாவது போக்குவரத்தில் வந்து பெண்களுக்கு மகளிர் விடியல் பயணத்துக்காக அவங்களுக்கு வந்து இலவசமாக பேருந்து பயண டிக்கெட்டுகள் கொடுத்தாலும் கூட அவங்களுக்கான காசை வந்து கவர்மெண்ட்டே வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துக்கு வந்து ஒதுக்கிடுது.
சரி
ஸோ அந்த அமௌண்ட் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு பயன்பெறும் வகையில தான் வந்து இருக்கு.
சரிங்க சார், நீங்கள் சொல்றது எல்லாமே கரெக்டு. அதாவது ஒரு அரசு போக்குவரத்து துறைன்றதை வந்து வருமானம் ஜென்ரேட் பண்ணாதான் அந்த மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ண முடியும். அடுத்தது இப்போ நீங்கள் இலவசமாக கொடுத்து யாரோட தலையில் எடுத்துன்னு வந்து வைக்கிறீங்க? மக்களோட தலையில தானே வைக்கிறீங்க. விலைவாசி ஏறி போயிடுச்சு, டேக்ஸ் அதிகமாக பண்ணிட்டு இருக்கீங்க, கரண்ட் பில் அதிகம் பண்ணிட்டு இருக்கீங்க, பால் விலை அதிகமாக ஏற்றிட்டு இருக்கீங்க. நீங்கள் இலவசம் கொடுக்குற ஒவ்வொரு பொருளுமே இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு ஒரு ரூபான்னு இலவசம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மேலே பத்து ரூபாய் ஏறி தலையில் உட்காந்துட்டு இருக்குது. யார் பொறுப்பு அது? யார் சுமக்கிறது? நாங்கள் மக்கள் என்ன கடனை வாங்கிட்டே எங்களை சுமந்துக்கிட்டே இருக்கணுமா? நாலரை லட்சம் கோடியை கடனை வாங்கி நாங்கள் எங்கள் தலையில் வச்சுக்கணும். அதாவது தமிழ்நாட்டில் பட்ட கடன் மக்களுக்கும் தானே சம ஒரு பங்கு உண்டு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு கடமை உண்டுன்ற மாதிரி தானே இதுவும். ஸோ நீங்கள் கொடுக்குற இலவசத்தை ஒவ்வொரு நாளுமே இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி அதை கடனாக ஆக்கி கடன் வாங்கி அதை வந்து தமிழ்நாடு மக்கள் மேலே திணிக்கிறீங்க. இங்கே அதுதான் நடக்குது
இல்ல vijay வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா கடனே வாங்க மாட்டாரா என்ன? உலக வங்கியில எந்த இதுலுமே இதுலுமே கடன் வாங்க மாட்டாரா?
சார். சார் அதை கடன் கடன் வாங்குறாரு. இருபத்தி ஆறில் எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்ட அப்புறம் கடன் வாங்குறாரு வாங்கலை இதெல்லாம் அவரோட மேனிஃபெஸ்டில் ரெடி பண்ணி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது அடுத்த ஸ்டேஜ். நம்ம அது வந்து நெக்ஸ்ட் இருபத்தி ஆறில் நடக்க போகிறது. நான் இப்போ நடக்கிறத பேசுகிறேன். இருபத்தி ஆறில் சார் சார் எல்லாம் அனல் சார் எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் சார் அவர் அறிக்கையே விடுறாரு.
இல்ல நீங்க என்ன தீர்வு வச்சிருக்கீங்க அதை சொல்லணும்ல. உங்களுக்கான செயற்பாட்டு வரைவு என்னன்னு கேக்குறேன்.
ஒரு ஒரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ன நடக்குதுன்றத வரைக்கும் அவர் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இதே அவங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து வெளி மாநிலத்தில் நடக்குது.
இல்ல அனலைஸ் பண்ணிட்டே தான் இருக்காரு, ஆனா களத்துல வந்து நிக்க மாட்டாரு.
வருவார் சார், வருவார், ஜூனுக்கு அப்புறம் வரலாம் சார். நான் ஆல்ரெடி நீங்கள் ஆல்ரெடி இதை பாருங்களேன், நான் ஆல்ரெடி இந்த விஷயத்த சொல்லிட்டேன்.
என்னங்க மாசம் இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க.
திரும்ப திரும்ப நான் அதே சொல்கிற மாதிரி இன்னும் வரல வரல வரலன்றதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இது வந்து அவர் வருவான்றதை சொல்லியாச்சு. ஏங்க அவர் கொடுக்குற ஒரு ஒரு அறிக்கையும் நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனையை எடுத்து வைக்கிறாருன்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்னன்னு தான் தேடுறாங்க. அதுக்குள்ள டிஎம்கே வந்து டைவர்ட் பண்ணி விடுது.
அதுக்குள்ள டி டிஎம்கே என்ன பண்றாங்கன்னா டைவர்ட் பண்ணி விடுறாங்க. அதாவது இன்னைக்கு அரசியல், இன்னைக்கு ஆட்சியில் இருக்க அரசு எப்படி இருக்குன்றத வந்து இதுவே ஒரு பெரிய உதாரணமா இருக்கு. அதாவது மார்த்தட்டி தமிழ்நாடு ஃபுல்லா திராவிடம், திராவிடம் தான் உலக த தரை உலகம் தரத்தான ஒரு திராவிட அரசியலை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க மார்த்தட்டி பேசிக்கிறீங்க. என்ன உலக தரம்? ஒண்ணுமே இல்லை. ஜீரோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ். இருபத்தி ஒண்ணுல நீங்க அறிக்கை விடும் போதே உங்களுக்கு தெரியாதா இது சாத்தியம் இல்லை, இவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு? அவங்களை எதுக்கு நீங்க அறிக்கை விடுறீங்க? அவங்களுக்கு எதுக்கு ஆசையை காட்டுறீங்க? முடியாது. கூப்பிட்டு உட்கார வச்சு, அரசு ஊழியர்கள் தானே, கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இருக்கு நிதி நிலைமையில இவ்வளோ ப்ராப்ளம் இல்லை, கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசுங்க. ஏன் பேச மாட்டீங்க? நான் ஒம்பது மாதம் குழு ஒன்று அமைச்சிருக்கேன், ஒரு ஒம்பது மாசத்துல சொல்லி எதுக்கு பொய் சொல்லி இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி மக்களை பைத்தியக்காரனாவே வச்சுன்னு இருக்க போறீங்கன்னு தெரியல. அவங்க அவங்க அவங்களால முடியாதுன்றது அவங்களுக்குமே தெரியும், அரசு ஊழியர்களுக்கும் தெரியும். அதாவது கொடுக்குறேன்னு சொன்னதான் ஏன் நம்ம விட்டுறணுன்றதுனால தான் அவங்களும் போறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளருக்கு வந்து vijay வந்து ஒரு உத்தரவிட்டிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னா அந்த பிரச்சனைகளுக்கு வந்து தவெக மாவட்ட செயலாளர்களும் தொண்டர்களும் வந்து என்ன மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வந்து கொண்டு வர சொல்லியிருக்கிறாரு பொதுக்குழுவுக்கு முன்பாக. ஸோ இந்த முன்னெடுப்பு வந்து எதை நோக்கி நகர்த்துகிறது?
அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் என்னென்ன நடக்குதுன்றது அந்தந்த மாவட்ட தலைவர்களுக்கு தான் தெரியும். அதாவது ஒரு ராஜா இருந்தாங்கன்னா அந்த ராஜா கீழே மந்திரிகளை வச்சு மந்திரிகள் என்னென்ன பண்றாங்க ஏதுன்ற அனலைஸ்க்கு தான் இப்போ அவர் ப அந்த கான்செப்ட்ல தான் இப்போ அவரும் சொல்லியிருக்காரு.
இல்லை, பிரச்சனைகளே இப்போதான் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரா vijay?
சார் பிரச்சனைகள்லாம் ஆல்ரெடி இருக்கு, எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் கேட்கல. உங்க மாவட்டத்துல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, அதுக்கு நீங்க என்ன தீர்வு சொல்லியிருக்கீங்க, அந்த அதுக்கான தீர்வுகள் நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க, எல்லா லிஸ்ட்டையும் போட்டு எடுத்துன்னு வாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் இப்போ கேட்குறாருன்னா அவர் மாவட்ட அவங்க மாவட்ட நிர்வாகிகளை கேட்குறாரு சார். மக்களோட பிரச்சனையை தெரியாம அவர் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. ஒரு ஒரு வாட்டியும் மக்களோட பிரச்சனை தெரியாம புரிஞ்சிக்காம ஒரு ஒரு வாட்டியும் அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு இதுலையுமே வந்து மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்காம ஒரு ஒரு அறிக்கை, சரி நீங்க அறிக்கையாவே இருக்கட்டும் சார், அந்த அறிக்கையை விடுறதுக்கு கூட மக்களோட பிரச்சனைகள் தெரிஞ்சு தானே விடுறாரு. மக்களோட பிரச்சனை தெரியாம விடல இல்லையா அவரு? அதனால மாவட்ட நிர்வாகிகளே இப்ப கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மாவட்டத்துல என்ன பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, உங்க வார்டுல என்ன பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் கேட்டு அவர் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க மாவட்ட நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல யாருக்கு என்ன பிரச்சனை? அவங்க சி மாவட்ட நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது உங்க ஊர்ல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதா தெரியும். கரெக்டா? இப்ப நான் இங்க இருக்கிறேன், நான் சென்னையில இருக்கோம், எனக்கு வந்து தஞ்சாவூர்ல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கிளான்ஸாக தான் தெரியும். உள்ள இருக்கவங்களுக்கு தான் நல்லா விரிவாக்கமா தெரியும். ஸோ அது யாரோட பங்களிப்பு? மாவட்ட செயலாளர்களோட பங்களிப்பு. அதை தான் அவர் கேட்டிருக்காரு.
ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒட்டுமொத்த வரலாறும் மாறும் என்கிறார் தவெகவின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலரான ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு பேட்டியில் அது மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னதான் அப்படி மாறும், என்னதான் அப்படி புது வியூகத்தை வகுக்க போறாங்க?
தளபதி வேற இல்லை சார் அரசியலுக்கு, அதாவது முழுமையாக முழுமையா தளபதி கால் வைக்கிறார் இல்லைங்க.
ஏன் அரசியலுக்கெல்லாம் வந்துட்டாருங்க.
நீங்க கேட்டீங்களே இது வரைக்கும் மக்களை பார்க்கல, நீங்க பக்க மக்களை பார்க்க கால்வாசிக்கு வச்சதுக்கே தாங்கலையே சார்.
ஓ, இப்ப வச்சதெல்லாம் வந்து கால்வாசியா?
கால்வாசி எங்க தளபதி கால் வச்சதுக்கே வச்சதுக்கே தாங்கலையே சார்.
கால்வாசி எங்க வச்சாரு, எந்த இடத்துல வச்சாரு போய்?
நீங்க ஆயிரம் பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாங்களே அதுக்குள்ள.
சார், ஜூனுக்கு அப்புறம் நீங்க கேட்டீங்களே, தம் தளபதி மக்களை பார்க்க மாட்டாரா, மக்கள் கிட்ட பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்களே. ஸோ இது எல்லாமே பார்க்க போறார், இது எல்லாமே செய்ய போறார். ஜூனுக்கு அப்புறம் நடக்க போற ஒரு மிகப்பெரிய மாற்றம் இதுதான். இதை தான் வந்து ஆதரவு அர்ஜுன் சொல்லியிருக்காரு.
இப்போ முழுமையான சுற்றுப்பயணத்தெல்லாம் vijay ஈடுபட போறாரா?
ஈடுபட போறார். ஆ இது முன்னாடியே முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தானே, முன்னாடியே சொல்லிட்டாரு. நான் படத்தை முடிச்சுட்டு முழுமையா நான் வந்து அரசியலில் வந்துடுவேன், அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நான் மக்கள் பணியில் தான் இருப்பேன்னு சொல்லி ஜூனுக்கு அப்புறம் அது நடக்க போகுது. சில கார சில காரியத்தினால படங்கள் தள்ளி போகுது. அதாவது அவரோட ஃபினிஷிங் முடியறதுக்காக. ஸோ படம் ஃபினிஷிங் கொஞ்சம் முடியறதுக்காக தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ ஜூனுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். தளபதி சரவெடி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஓகே. இப்போ ஜனநாயகன் அப்டேட் கூட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிலீஸ் ஆக இருக்கு.
ம்
ஸோ இதுலேயும் ஒரு அரசியல் தாக்கத்தை கண்டிப்பாக வச்சிருப்பாருன்னு எதிர்பார்க்கலாம்.
அது படம் சார், அது வந்து கமர்ஷியலாக பார்க்கலாம். அது படத்தையும் அரசியலையும் நம்ம ஒன்றாக்கக்கூடாது இல்லையா? ஸோ வந்து அதை என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்போம். அவர் அந்த ஃபீல்டை விட்டுட்டு வரன்ற ஒரு ம ஒரு மக்கள் பணிக்காக அவரோட என்டையர் லைஃப்பை விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டார். ஸோ ஜனநாயகன் அந்த போஸ்ட் ரிலீஸ் ஆகிறது அதெல்லாம் வந்து என்டர்டெயின்மெண்ட். ஸோ அதையும் இதையும் நம்ம திணிக்க வேணாம் இல்லையா? அதில் மக்களுக்கான ஒரு நியூஸ் சொல்கிறாரா இல்லையான்றது படம் வந்த அப்புறம் தான் தெரியும். ஸோ அந்த அப்டேட் நம்ம முன்னாடியே சொல்ல முடியாது இல்லையா?
அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவருடைய வீடு வந்து இன்னைக்கு மர்ம நபர்களால் வந்து சூறையாடப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து தூய்மை பணியாளர்கள் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்ததன் காரணமாகத்தான் இந்த சம்பவம் நடைபெற்றது அப்படிங்கிறதுல இருந்து சில வீடியோக்கள்லாம் வந்து பார்க்கும்போது தெரியுது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து தூய்மை பணியாளர்களானதுதான். தூய்மை பணியாளர்களுக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இவங்க பேசிட்டேன்னு போயிட்டு அவங்ககிட்ட சண்டை போட முடியுமா? அவங்கெல்லாம் டெய்லி சர்வைலுக்கே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாப்பிட்டு தூங்கி அவங்க நிம்மதியாக இருக்காங்க. அவங்கள போய் தேவையில்லாமல் இதில் ஈடுபட்டு இதெல்லாம் வந்து அதில் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். ஸோ ஒரு சவுக்கு சங்கர் அண்ணன் காட்டுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் இருக்கிறவங்கள பார்த்தா யாருமே தூய் தூய்மை பணியாளர்கள் மாதிரியே தெரியல. அது ஏதோ அடியாள் மாட்கள் தான் இருக்குது. ஸோ இது வந்து வேற ஒரு விஷயத்த எதையோ ஒரு விஷயத்த மனசுக்குள்ளே வச்சுட்டு இதை உள்ளுக்குள்ளே இது மாதிரி தூய்மை பணியாளர்களை தப்பாக பேசிட்டாரு அவர். இது வரைக்கும் எதுவும் பேசி நான் பார்த்ததில்லை. சவுக்கு சங்கர் அண்ணா பேசி நானும் பார்த்தது கிடையாது. எந்த வீடியோவும் தூய்மை பணியாளர்கள் யாருமே அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அவங்க இருக்கிறதுனால தான் நம்ம ஊர் நம்மளுக்கு சுத்தமாக இருக்குது. இன்றைக்கி அவங்க ஒரு நைட்டு ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா நம்ம ஊர் நாறிடும். அவங்க ஒரு ஒரு நைட் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னா, இவங்க போராட்டம் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி பண்ணுறாங்கன்னா நம்ம ஊர் நாறிடும். ஸோ அதனால் அவருங்க அவங்கள போய் தப்பாக பேசி இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசிட்டாரு, அதனால் நாங்கள் வந்து அடித்தோம் அப்படின்றது, அவங்க இழிவுபடுத்தி பேசியிருந்தாலுமே அவங்க போய் கேட்குற மனநிலையில தான் இருப்பாங்களோ. ஸோ இந்த மாதிரி அராஜகம் பண்ண மாட்டாங்க. இது பின்னாடி வேற யாரோ இருந்து முண்டுகோல் கொடுத்து இதை வந்து நடத்துகிற ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.